அனைவருக்கும் வணக்கம். ஜார்க்கண்ட் மாநிலம் பகுகுந்தர் பகுதியை சேர்ந்தவர்தான் புத்நாத் சிங். இவருக்கும் சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்த சுனிதா என்ற பெண்ணுடன் கடந்த மாதம் திருமணம் நடைபெற்றுள்ளது. இரண்டு குடும்பங்கள் பேசி நடத்திய திருமணத்திலும் பல்வேறு பிரச்சனைகளும் எழுந்துள்ளன. திருமணமான அடுத்த நாளே சுனிதா கோபித்து கொண்டு புத்நாத் சிங் வீட்டிலிருந்து வெளியேறி தன் பெற்றோரின் வீட்டிற்கு சென்றுள்ளார். தனக்கு இந்த திருமணத்தில் உடன்பாடு இல்லை எனவும், எனக்கு புத்நாத் சிங்கை பிடிக்கவில்லை எனவும், அவருடன் இணைந்து வாழ மாட்டேன் எனவும் சுனிதா பெற்றோரிடம் கூறியிருக்கிறார். இதனால் இரண்டு வீட்டாரும் அவரை சமாதானப்படுத்தி மீண்டும் திருமண வாழ்க்கையில் இணைத்துவிட முயற்சியும் செய்துள்ளனர். இரண்டு குடும்பத்தினரும் கடந்த ஜூன் 5ஆம் தேதி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இதில் உடன்பாடு ஏற்பட்டு சுனிதாவும் புத்நாத் சிங்குடன் இணைந்து வாழ சம்மதம் தெரிவித்து அவருடன் புகுந்த வீட்டிற்கு சென்றிருக்கிறார். இந்த புதுமண தம்பதி கடந்த ஜூன் 14ஆம் தேதி சத்தீஸ்கர் சென்றும் உள்ளனர். அன்றைய தினம் ராமானுஜ்கஞ்ச் சந்தைக்கும் சென்றுள்ளனர். அப்போது சுனிதா தன் கணவனான புத்நாத் சிங்கிடம் விவசாய பணிகளுக்காக பூச்சி மருந்து தேவைப்படுகிறது, வாங்கி கொடுங்கள் எனவும் கேட்டிருக்கிறார். இதை நம்பிய புத்நாத்தும் சுனிதாவுக்கு பூச்சி மருந்தை வாங்கி கொடுத்திருக்கிறார். அடுத்த நாள் ஜார்க்கண்ட் திரும்பிய நிலையில், அதாவது ஜூன் 15ஆம் தேதி இரவு சுனிதா புத்நாத் சிங்கிற்கு உணவில் அந்த பூச்சி மருந்தை கலந்து கொடுத்திருக்கிறார். விவரமறியாத புத்நாத் சிங்கும் அந்த உணவையும் சாப்பிட்டு தூங்கியுள்ளார். காலையில் நீண்ட நேரமாகியும் அவர் எழுந்திருக்கவில்லை. அதிர்ச்சியடைந்த அவரின் அம்மா ராஜ்மதி அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் புத்நாத் சிங்கை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளார். அங்கு அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் புத்நாத் சிங் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியிருக்கிறார்கள். இது தொடர்பாக ராஜ்மதி தேவி ரன்கா காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் அவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியும் வைத்தனர். இது குறித்து காவல்துறையினர் கூறுகையில், புத்நாத் சிங் அம்மாவின் புகாரில் வழக்கு பதிவு செய்து சுனிதாவை கைது செய்துள்ளோம். புத்நாத் உடலுக்கு பிரேத பரிசோதனையும் செய்துள்ளோம். சுனிதாவிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறோம். மேலும் இந்த கொலை சம்பவத்துக்கும் மேகாலயா ஹனிமூன் ராஜா ரகுவன்சி கொலைக்கும் ஒரு பொருத்தம் உள்ளது. ராஜா ரகுவன்சி சோனமுக்கும் மே 11ஆம் தேதி தான் திருமணம் நடைபெற்றது. அதே போல மே 11ஆம் தேதி தான் புத்நாத் சிங் சுனிதா தம்பதிகளுக்கும் திருமணம் நடைபெற்றுள்ளது. துரதிருஷ்டவசமாக இரண்டு திருமணத்திலும் கணவர்கள் மனைவியால் கொலை செய்யப்பட்டுள்ளனர் என்றும் கூறினார்கள்.